அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் சமீபத்தில் அறிவித்துள்ள புதிய வரிகள் முதலீட்டாளர்களின் கவனத்தை ஈர்த்து வருகின்றன. ஜூலை 9-ஆம் தேதிக்கான வர்த்தக ஒப்பந்த காலக்கெடு ஆகஸ்ட் 1-ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரவில் அவர் 50% இறக்குமதி வரியை Copper மீது விதிப்பதையும், மர்மமான 200% வரியை மருந்துகளின் மீது விதிப்பதையும் அறிவித்தார்.
Like I have. We've taken in hundreds of billions of dollars in tariffs, hundreds of billions.
இது இந்திய மருந்து நிறுவனங்களுக்கு மிக முக்கியமான வருமானத்தை பாதிக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் BRICS நாடுகள் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென் ஆப்பிரிக்கா மற்றும் புதிய உறுப்பினர்கள் மீது கூடுதலாக 10% வரி விதிப்பதாகவும் அவர் திட்டமிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைகள் வர்த்தகத்தை பாதிக்கக்கூடும். ஆனால் இந்தியாவின் பொருளாதார உறுதியும் தொடர் வளர்ச்சி என்ற கட்டமைப்பையும் பாதுகாப்பது பெரிய சவால். உலகளாவிய வர்த்தக சூழலை சாதகமாக்கும் தேவையையும் தேசிய நலனையும் சமநிலைப்படுத்தி அரசு முன்னேற வேண்டிய கட்டாயம் உள்ளது. Tax வரிகள், Copper மற்றும் மருந்துகள். முதலில் Copper. மின்சார வாகனங்கள் முதல் பவர் கிரிட்கள் வரை பல துறைகளில் முக்கிய பங்கு வகிக்கும் copper'க்கு ஆகஸ்ட் 1, 2025 முதல் 50% இறக்குமதி வரி அமலுக்கு வருகிறது. இந்தியா அமெரிக்காவுக்கு பெரிய தாமிரம் ஏற்றுமதி செய்யும் நாடாக இல்லாவிட்டாலும் உலகளாவிய சப்ளை சேன்கள் மாற்றம் பெறும்போது தாக்கம் ஏற்படலாம். அமெரிக்காவில் Copper விலை உயர்ந்தாலும் பிற சந்தைகளில் விலை குறைந்துள்ளது. அடுத்ததாக மருந்துகள். இந்திய மருந்து துறை அமெரிக்காவுக்கு ஆண்டுக்கு 9 பில்லியன் மதிப்பிலான மருந்துகளை ஏற்றுமதி செய்கிறது. ஏற்கனவே 2025 ஏப்ரலில் சில விலக்கு வழங்கப்பட்டாலும் தற்போது 200% வரி விதிக்கப்படலாம் என டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த வரி 12 முதல் 18 மாதங்களில் செயல்படுத்தப்படும். சன் பார்மா, டாக்டர் ரெட்டி, சிப்லா போன்ற நிறுவனங்கள் அமெரிக்க சந்தையில் 20 முதல் 50% வருமானத்தை பெறுகின்றன. 200% வரி அமல்படுத்தப்பட்டால் அமெரிக்காவில் மருந்து விலை அதிகரிக்கும். அதே நேரத்தில் இந்திய நிறுவனங்களும் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். முக்கியமான மருந்துகளின் உற்பத்தியை அமெரிக்காவில் மாற்றும் வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக வர்த்தக ஒப்பந்த நிலை. இந்த அனைத்து மாற்றங்களும் இந்தியா அமெரிக்கா இடையிலான நீண்ட காலமாக காத்திருக்கும் வர்த்தக ஒப்பந்தம் இன்னும் முடிவடையாத நிலையில் நடைபெறுகிறது. 2025 பிப்ரவரியில் பிரதமர் மோடி மற்றும் டிரம்ப் இருவரும் 2030ற்குள் இருதரப்பு வர்த்தகத்தை 500 பில்லியனாக இரட்டிப்பாக்க திட்டமிட்டனர். ஆனால் விவசாயம் மற்றும் கார் வரிகள் உள்ளிட்ட முக்கிய பிரிவுகளில் இரு நாடுகளும் உடன்படிக்கையில் முன்னேறவில்லை.
டிரம்ப் ஒப்பந்தம் முடியாத நாடுகளுக்கு கடிதங்கள் அனுப்ப ஆரம்பித்துள்ளார். இந்தியாவுக்கு கடிதம் வருமா அல்லது ஒப்பந்தம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அடுத்ததாக BRICS நாடுகள் அமெரிக்கா எதிர்ப்பு குற்றச்சாட்டு. டிரம்ப் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை சவால் செய்யும் முயற்சியில் BRICS நாடுகள் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். BRICS தலைவர்கள் ஜூலை 7, 2025 அன்று ரியோ டி ஜெனிரோவில் சந்தித்து டிரம்ப் விதிக்கும் வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் உலக வர்த்தகத்திற்கு ஆபத்தானவை என்றும் தெரிவித்தனர். ஆனால் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்தியா BRICS கூட்டணியையும் அமெரிக்காவுடனான வர்த்தக உறவையும் சமநிலைப்படுத்த வேண்டிய கடினமான நிலைமையில் உள்ளது. இந்தியாவுக்கான விளைவுகள் ஒப்பந்தம் இல்லாத நிலை. வர்த்தக ஒப்பந்தம் இல்லாமல் போனால் இந்திய பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்படும். 26% வரி விதிக்கப்பட்டால் இந்தியாவின் GDPயில் 0.5% குறைவு ஏற்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ரூபாய் மதிப்பு பாதிக்கும். இந்தியாவுக்கான சவால். இந்திய அரசு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு மருந்து மற்றும் கார் துறைகளை பாதுகாக்கும் வகையில் ஒப்பந்தம் செய்து சில அமெரிக்க பொருட்களுக்கு சந்தையை திறக்க வேண்டும். அதே நேரத்தில் பிரிக்ஸில் முக்கிய உறுப்பினராக இருப்பதை வலுப்படுத்த வேண்டும். இந்திய பங்குச்சந்தை எதிர்வினை. ட்ரம்ப் அறிவித்த புதிய வரிகள் காரணமாக இந்தியாவில் Copper வைத்து இயங்கும் நிறுவனங்களின் பங்குகள் ஜூலை 9ஆம் தேதி காலை வர்த்தகத்தில் வீழ்ச்சி கண்டன. இது வெறும் வரிகள் பற்றியது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பொருளாதார மற்றும் வர்த்தக போர்கள் சாதாரணமாக மாறும் சூழலில் இந்தியா தன்னை வலிமையாக நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. சரியான நடவடிக்கைகள் எடுத்தால் இந்தியா சந்தைகளை விரிவுபடுத்தும் வாய்ப்பை பெறும். இல்லையெனில் வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்புகளில் குறைவு ஏற்படும்.